நம்ம பெரிய தேசம், நம்மக்கிட்ட படை இருக்கு, ராஜா இருக்கிறாரு, பெரிய அரசாங்கம் இருக்கு, பெரிய இராணுவ படை இருக்கு, நம்ம என்ன பண்ணுவோம், அதை மேற்கொண்டுருவோம். அது சின்ன பகுதி, அதை போய் நம்ம போய் மேற்கொள்ளுமா அப்படின்னு ஒரு கவலையினமாக, ஒரு நிர்விசாரமாக, ஒரு விழிப்பு இல்லாமல் அப்படி இருக்கிறோம். அதே போல தான் அந்த ஜனங்க இருந்தாங்க. சொல்லி சொல்லி பார்த்தாரு, காலம் வந்துச்சு. இந்த கல்தேயர் இனம் ஒரு பகுதியை பிடிச்சி ஒரு பகுதியை பிடிச்சி ஒரு பகுதியை பிடிச்சி பெரிய பகுதியாக மாறிடுச்சு. பெரிய பகுதியாக மாறிடுச்சு. வேதத்தில் ரெண்டு மாகாணத்தை குறித்து மகா மகா அப்படின்னு எழுதப்பட்டிருக்கு. ரெண்டு ரெண்டு தான். ஒன்று மகா பாபிலோன், மகா நினிவே. மகா நினிவே யாருதுன்னா இஸ்ரவேல் ராஜ்யத்தை சிறைபிடித்து போன அசிரிய சாம்ராஜ்யத்தின் தலைநகரம் தான் மகா நினிவே. யூதா தேசத்தை சிறைபிடித்து போன இந்த பாபிலோன் சாம்ராஜ்யம் தான் மகா பாபிலோன். இந்த ரெண்டுத்துக்கு தான் மகா மகான்னு கொடுத்துருப்பாங்க. நம்ம எருசலேம் இருக்க, நீ எங்கன்னா தேடி பாருங்க, மகா எருசலேம் இருக்காது. ஏன்னா அந்த சாம்ராஜ்யம் அந்த அளவுக்கு விரிவடைந்துச்சு, பெருசாயிடுச்சு. நீங்கள் சொன்னால் கேட்கல. நீங்கள் வாசித்து பாருங்களேன், 24 2 ராஜாக்கள் 24:3-4.
மனாசே தன் எல்லா செய்கைகளினாலும் செய்த பாவங்களின் நிமித்தம் யூதாவை தமது சமூகத்தை விட்டு அகற்றும்படி கர்த்தருடைய கட்டளையினால் அப்படி நடந்தது.
ஆ ம் ஆ ஆ ம்
அவன் சிந்தின குற்றமற்ற இரத்தத்திற்காகவும் எருசலேமை குற்றமற்ற இரத்தத்தால் நிரப்பினதற்காகவும்.
ஆ இப்போ ஏன் கோணல் பாருங்களேன். இப்போ கோணல் ஏற்கனவே சொன்னேன். ஏன் கோணல் விடுதுன்னா இதனால தான். அந்த ராஜா தேவ சத்தத்தை கேட்கலை. நீங்கள் அதை குறித்து இப்போ நேரம் இல்லை, நீங்கள் அதை குறித்து தெரிந்து கொள்ளணும்னா இதுக்கு முன்னாடி இருக்க 21ஆம் அதிகாரத்தை முழுக்க நீங்கள் வாசித்து பாருங்கள். 21 வாசித்து பாருங்கள். அங்கே மனேச செய்ததான தவறுகளும் குற்றங்களும் அங்கே எழுதப்பட்டிருக்கிறது. இந்த மனாசே யாருன்னா எசேக்கியாவுடைய மகன் தான். எசேக்கியா ராஜா, தேவனுக்கு பயந்த ராஜா, அவனுடைய மகன் தான் இந்த மனாசே. இவன் பண்ண அராஜகம், இவன் என்னென்ன பயங்கரம். அவன் விக்கிரக ஆராதனை மாத்திரம் இல்லை, விக்கிர சிலையை கொண்டு போய் தேவனுடைய ஆலயம் இருக்கு பாரு, எருசலேம் ஆலயம், அதுக்குள்ளே கொண்டு போய் ஆராதிக்கிறான். தேவனுக்கு கோபம். அதனால் பார்த்தாரு, இந்த ஜனத்தை நான் என்ன பண்ணுவேன், அழிச்சிடுவேன், இந்த ஜனங்களை அடிமைப்பட்டு போகட்டும் அப்படின்னு பாபிலோன் தேசத்திலிருந்து யார் வந்ததுன்னா நேபுகாத் நேச்சார் என்கிற ராஜா வந்து இவங்களை எல்லாரையும் இழுத்துட்டு போயிட்டான்.
எல்லாரும் இழுத்துட்டு போயிட்டான். இப்போ என்ன நடக்குது? இந்த தான் கோணல். ஏன் கோணல் ஆச்சு? ஜனங்க ஆண்டவருடைய சத்தத்தை கேட்கலை, கீழ்ப்படியலை. அப்போது இங்கே முக்கியமான ஒரு பாவம் என்ன பாவம்னா, இந்த ரெண்டு பேருமே இஸ்ரவேல் தேசமோ யூதா தேசமோ செய்த பாவம் என்ன பாவம்னா விக்கிரக ஆராதனை. விக்கிரக ஆராதனை. பிறகு இன்னொரு பாவம் இருக்கு, ரத்தம் சிந்துதல் அப்படின்னு இருக்கும். ரத்தம் சிந்துதல், குற்றமில்லாத ரத்தம் சிந்துதல் அப்படின்னு எழுதப்பட்டிருக்கும். இந்த ரெண்டு பாவம் இருக்கு. முதல் பாவம் விக்கிரக ஆராதனை. இந்த விக்கிரக ஆராதனை தேவனுக்கு விரோதமான ஒரு பாவம். இதுதான் தேவனை கோபப்படுத்திட்டே இருந்துச்சு. அப்போ நாங்கள் கேட்குறோம், பாஸ்டர் இப்போ நாங்கள் என்ன செய்கிறோம்? நாங்கள் விக்கிரக ஆராதனை செய்யலையே அப்படின்னு. ஆனால் உங்கள் வாழ்க்கையில் நாம் செய்கிற தேவ சத்திற்கு எப்பெல்லாம் கீழ்ப்படியாமல் போகிறோமோ அது எல்லாம் விக்கிரக ஆராதனை தான். எங்கே பாஸ்டர் ஏன் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னா, நீங்கள் 1 சாமுவேல் புத்தகம் 15ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்தை வாசிங்க. ஒருவேளை உங்கள் பார்வைக்கு கீழ்ப்படியாமல் இருக்கும், ஆனால் ஆண்டவர் உங்களை பார்க்குற பார்வையில் அது விக்கிரக ஆராதனையாக பார்ப்பார். வாசிங்க.
இரண்டகம் பண்ணுதல், பில்லி சூனிய பாவத்திற்கும்,
ரெண்டகம் பண்ணுதல். ரெண்டகம் பண்ணுதல் பிறகு வரேன், இந்த என்ன தவறுன்னு. அடுத்து வாசிங்க.
பில்லி சூனிய பாவத்திற்கும், முரட்டாட்டம் பண்ணுதல்,
பில்லி சூனிய பாவத்திற்கும் முரட்டாட்டம் பண்ணுதல். இதை நீங்கள் பைபிள், இன்னொரு பைபிளை பார்த்தீங்கன்னா செவி கொடுக்காமல் போகுதல் அப்படின்னு இருக்கு. கீழ்ப்படியாமல் போகுதல் என்ன பாவத்திற்கு இணை அப்படின்னா விக்கிரக, அப்படிதானே இருக்கு.
அவபக்திக்கும் விக்கிரக ஆராதனைக்கும் சரியாயிருக்கிறது.
அவபக்திக்கும் விக்கிரக ஆராதனைக்கும் சரியாக இருக்கிறது. அல்லேலூயா. கவனிங்க, நம்ம தெரியாம இருக்கிறோம். தேவ வசனத்திற்கு நம்மை ஒப்பு கொடுக்கல, தேவ ஆலோசனைக்கு நாம் கீழ்ப்படியலைன்னா நீங்கள் என்ன பாவத்தில் இருக்கிறீங்கன்னா விக்கிரக ஆராதனை பாவத்தில் இருக்கிறீங்க. நமக்கு தெரியல, நீங்கள் தெரியாமல் இருக்கிறீங்க. நீங்கள் ஆவியான உங்களுக்கு சொல்கிறார், விக்கிரக ஆராதனை பாவம். இதனால தான் நம்முடைய வாழ்க்கையில் கோணல் விழுது. நம்ம விரும்புகிறோம் இந்த காரியம் நமக்கு நடக்கணும் அப்படின்னா நடக்கலை, ஏன்னா முன்னாடி கோணல். இந்த காரியத்தில் நான் ஆசீர்வதிக்கப்படணும்னு விரும்புகிறோம், நடக்கலை, அங்கே கோணல். எனக்கு தொலைபேசியில் இங்கே இருக்கிற ஒரு சகோதரி தான் எனக்கு ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணி, பாஸ்டர் என் பிள்ளைக்கு வேலையே சரியாக கிடைக்கல, வேலை கிடைக்கும்படியாக இருந்தால் அது கொடுக்க வேண்டிய சில பண காரியங்களை கொடுக்க முடியல, நாங்கள் ஜெபம் பண்ணுறோம், வேதம் வாசிக்கிறோம், காலையில் ஜெபம் பண்ணுறோம், இரவு ஜெபம் பண்ணுறோம், ஜெபம் பண்ணுறோம், ஜெபம் பண்ணுறோம், ஏன் நடக்கலை?
ஏன் நடக்கலை அப்படின்னு கொஸ்டின் கேட்குறாங்க. கோணலாகவே இருக்குது, வழியே வரல. கேட்குற இடத்துல கொடுக்குறேன்றாங்க, கொடுக்குற நேரம் போனால் இல்லைன்றாங்க, கோணல் வந்துடுச்சு. ஏன்? நான் சொன்னேன், நீங்கள் என்கிட்ட கேட்குறத விட நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் என்ன பண்ணுங்க, தேவ சமூகத்தில் உட்கார்ந்து அவரை கேளுங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. ஏன்னா ஆண்டவர் நீங்கள் ஜெபிக்கிற உதட்டை பார்க்கறது இல்லை, அவர் உங்கள் உள்ளத்தை பார்க்குறாரு. நம்ம ஏமாந்து போயிடுறோம். நீங்கள் துதிக்கிறீங்க அப்படின்னு உங்கள் உதட்டை பார்க்கறது உங்களை ஆசீர்வதிக்கிறது இல்லை, உங்கள் உள்ளம் அவரை முழு இருதயத்தோடு தேடுதா? முழு இருதயத்தோடு. நம்ம நினைக்கிறோம், நான் ஜெபம் பண்ணுறேன், நான் வேதத்தை வாசிக்கிறேன், நான் ஊழியத்துக்கெல்லாம் வரேன், நான் சண்டே சர்வீஸ்க்கு வரேன், காணிக்க கூட ஒழுங்காக போடுறேன். இல்லைங்க, நீங்கள் கொடுக்குறதெல்லாம் வெளியே இருக்கிற பக்தி. ஆண்டவர் பார்க்குறதே உங்கள் மனசை தான் பார்க்குறாரு. அல்லேலூயா. உங்கள் மனசு எப்படி இருக்குது? இதுதான் ஏசாயா தீர்க்கதரிசி மூலியமாக இந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அல்லது யூத ஜனங்களுக்கு ஆண்டவர் சொல்லுவார். ஏசாயா 29:13 இந்த ஜனம் உதட்டில் என்ன கனம் பண்ணுது. எதில் கனம் பண்ணுது? உதட்டில் என்ன கனம் பண்ணுது. ஆனால் இந்த ஜனத்துடைய உள்ளம் தூரமாக இருக்கு. இன்னைக்கு எனக்கு ஃபோன் பண்ண அந்த சகோதரிக்கு புரிந்து கொள்வாங்கன்னு நினைக்கிறேன். இதுதான் பதில். உதட்டில் ஜெபம் பண்றோம், உதடு அவர்கிட்ட இருக்குது, ஆனால் உங்க உள்ளம் எங்க இருக்கு?
தூரமா.
உங்களால் சொல்ல முடியுமா என் வாழ்க்கையில பாவம் இல்லைன்னு? உங்களால் சொல்ல முடியுமா நான் தேவன் விரும்புகிறதை செய்கிறேன் என்று? உங்களால் சொல்ல முடியுமா நான் தேவனுக்கு பிரியமானாய் வாழ்கிறேன் என்று? உங்களால் சொல்ல முடியுமா நான் தேவ சத்தத்திற்கு அப்படியே கீழ்ப்படிந்து நான் தலை வணங்குகிறேன், அவன் சத்தத்தை நான் கேட்டு நடக்கிறேன், ஒரு வார்த்தையை நான் விடலை அப்படின்னு சொல்ல முடியுமா? ஏன் மனசு தூரமாக இருக்குது? எப்பொழுது மனசு தேவனோடு சாய்ந்து இருக்கோ அப்போதெல்லாம் நம்ம கீழ்ப்படிஞ்சிடுவோம். ஏன்னா மனம்தான் அந்த மனிதன். உண்மையான மனுஷன் யாரானா, நீங்கள் வெளியே இருக்கிற உதடு, இந்த கண்ணு, இந்த முகம் கிடையாதுங்க. உள்ள இருக்கிற மனம்தான் ஒரு மனுஷன். ஆமாம், அவன் தான் நித்தியமாக இருக்கிறவன். இதுக்கு ஒரு ஆயுள் காலம் இருக்கு. என் சரீரத்திற்கு ஒரு ஆயுள் காலம் இருக்கு, ஒரு குறிப்பிட்ட காலம் இருக்கு. வேதத்தில் 70 வயசுன்னு போட்டிருக்கு, பலத்தின் மிகுதி 80 வயசுன்னு போட்டிருக்கு. இப்போ அது கூட இல்லை. ஏன்னா இப்போ ஹார்ட் அட்டாக் வந்து 32 வயசுல, 27 வயசுல கூட பிள்ளைங்களுக்கு வந்துடுது. அந்த அளவுக்கு இருக்குது. கோர தாண்டவம் ஆடுது.
இந்த வயசுலையா அப்படின்னு நினைக்க கூட முடியல. அப்படி செய்தியை நீங்கள் பாருங்க. 22 வயசு பையனுக்கு ஹார்ட் அட்டாக்.
ஹார்ட் அட்டாக்
ஒரு நியூஸில் நான் பார்த்தேன், போன வாரத்துக்கு போன வாரம் நினைக்கிறேன்.
போன வாரம்
அவன் ஒரு கல்லூரி படிக்கிறான், MBA படிச்சுட்டு இருக்கிறான்.
படிச்சுட்டு இருக்கிறான்.
22 வயசுக்கு அவன் அப்படியே நடனம் ஆடிட்டு கீழே விழுந்துட்டான்.
22 வயசு. அவன் கீழே விழுந்துட்டான்.
கொண்டு போய் செக் பண்ணால் டாக்டர் சொல்கிறாங்க அவனுக்கு ஹார்ட் அட்டாக் ஆகிருக்கு. 22 வயசு. இப்போ எந்த அளவுக்கு இன்றைக்கு வியாதிகள் கோர தாண்டவம் ஆடுது பாருங்க. அப்போ இந்த நிலையில தான் உலகம் இருக்கு.
உலகம் இருக்கு,
இதில் தான் நானும் நீங்களும் பயணிக்கிறோம்.
பயணிக்கிறோம்.
இன்றைக்கு வரை நான் என்னையும் உங்களையும் உயிரோடு வைத்திருக்கிற அப்படி கிருபை.
கிருபை
அப்ப அந்த கிருபையின் தேவனுக்கு நீங்க எந்த அளவுக்கு செவி கொடுக்குறீங்க?
தேவனுக்கு செவி கொடுக்குறீங்க.
இதே செவி கொடுக்காம போனவன் தான் இந்த இஸ்ரவேல் தேசமும் யூத தேசமும்.
தான்
ஆண்டவர் சொல்லி சொல்லி பார்த்தார், ஊழியக்காரனை வைத்து அவன் கீழ்ப்படிகிற மாதிரி இல்லை. சரி, நீங்கள் என்ன பண்ணுங்க, நீங்கள் கீழ்ப்படிய மாட்டீங்க, ஒரு கோணலை கொண்டு வந்து வைத்தாதான்.
சரி என்ன பண்ணுங்க,
நீங்கள் என்ன பாருங்க, நானும் சரி நீங்களும் சரி, நம்ம எப்படிப்பட்ட ஆள் தெரியுமா?
என்ன பாருங்க, நீங்களும் சரி ஆள் தெரியுமா,
நல்லா இருக்கிறவன் கர்த்தரை தேட மாட்டோம்.
கர்த்தரை தேட மாட்டோம்.
உண்மைதானே?
உண்மைதானே சொல்றது?
நான் சொல்றது உண்மைதானே?
உண்மைதானே?
நல்லா இருக்கிறவன் கர்த்தரை தேட மாட்டோம்.
கர்த்தரை தேட மாட்டோம்.
நல்ல ஐஸ்வர்யமோ கனமோ நல்ல மேன்மையோ நல்ல கை நிறைய பணம், தேவைக்கு மேலே பணம், நல்ல சமாதானம் நல்லா இருக்கிறாங்கன்னா தேவனை தேட மாட்டாங்க.
ஐஸ்வர்யமோ கனமோ நிறைய பணம், மேல பணம், இருக்கிறாங்கன்னா தேவனை தேட மாட்டோம்.
ஏன்? எல்லாமே இருக்கு.
எல்லாமே இருக்கு.
எங்கள் சகல அவர் அப்படி தான் சொல்கிறார்.
சகல தான் சொல்றார்.
2 நாள் வந்து தங்கிட்டு போனார்.
போனாரு, பண்ணாரு,
அவர் பேங்க்கில் ஒர்க் பண்ணார். அவர் என்ன சொல்கிறாருன்னா, எங்களுக்கு தேவையெல்லாம் இருக்குப்பா.
தேவையெல்லாம் இருக்குப்பா.
அவங்க பொண்ணு டாக்டராக இருக்குது, அது மூலியமாக ஒரு வருமானம் வருது. பையனும் டாக்டர் படிக்கிறான், எல்லாம் வருமானம், சொந்த வீடு இருக்குது,
படிக்கிறான், எல்லாம் வருமானம், சொந்த வீடு இருக்கு,
எல்லாம் வருமானம்.
எல்லாம் வருமானம்
அதனால் அவங்க தேவைகள் நிரம்பி இருக்குது.
நிரம்பி இருக்கு.
அதனால் அவங்க தேவனை தேடுறதுக்கான வாய்ப்பு இல்லை.
அதனால அவங்க வாய்ப்பு இல்லை,
ஆனால் ஆண்டவர் கொண்டு வருவார், அவர் நினைச்சா எதையும் செய்வார்.
செய்வார்.
இப்போது எல்லாமே இருக்கு, நான் தேவனை தேடவே மாட்டோம், நம்ம மனசு அப்படி.
மனசு அப்படி.
ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் கோணல்கள் நமக்கு முன்னே வரும்போது தான் தேவனை தேடுறோம்.
ஆனா வாழ்க்கையில கோணல் தேவனை
இது நான் உங்களுக்கு மட்டும் சொல்ல, எனக்கு தான் சொல்கிறேன்.
எனக்கு தான் சொல்றேன்,
நான் நல்லா இருக்கும்போது தேவனை தேடலை, ஓடிட்டே இருந்தேன்.
தேவனை தேடல, ஓடிட்டே இருந்தேன்.
அன்று சொல்லிட்டே இருக்கிறாரு, நீ என் ஊழியம் செய்யணும், உன் வாலிப நாட்களில் ஒப்பு கொடுத்ததை நீ மறந்துட்ட.
இருக்கிறாரு, செய்யணும், மறந்துட்ட,
நான் அதை தட்டி கடிச்சு தட்டி கடிச்சு ஓடிட்டே இருக்கிறேன்.
ஓடிட்டே இருக்கு.
என் சரீரத்தில் ஒரு கோணல் விழுந்தது, அப்போ தான் நான் தேவனை பார்த்தேன்.
கோணல் விழுந்தது. தேவனை பார்த்தேன்.
நம்ம ஓடிட்டே இருக்கும்போது ஆண்டவர் என்ன பண்ண மாட்டோம்?
என்ன பண்ண மாட்டோம்,
அண்ணாந்து பார்ப்போமா? ஓடுற ஆள் பார்க்க முடியுமா?
பார்க்க முடியுமா?
ஆனால் படுக்கிற ஆள் என்ன பண்ணுவாங்க?
என்ன பண்ணுவாங்க, அவரை பார்ப்பாங்க.
எப்போதுமே அவரை பார்ப்பாங்க. எப்போதும் உம்மை துதிக்கிறேன்.
ஆனால் ஓடுற ஆள் பாருங்க, சொன்னாலும் என்ன பண்ண மாட்டாங்க, கேட்க மாட்டாங்க. ஓடிட்டே இருக்கு. அவங்க அப்படியே எதிரிலேயே இருக்குது. ஏன்னா எல்லாமே இருக்கு, எல்லா ஆசீர்வாதம் இருக்கு. ஆமாம், எல்லா ஆசீர்வாதம் இருக்கு, எல்லாமே இருக்கு, எல்லாம் நடக்குது, எல்லாம் ஓடிட்டே இருக்கிறாங்க. ஒரு கோணல் வந்தாதான், ஒருவேளை கணவன் கூட சில நேரங்களில் மனைவிக்கு கோணலாக மாறலாம். ஆமாம், நான் கோணலாக மாறினாதான் பாஸ்டர் அம்மா நிறைய ஜெபம் பண்ணுவாங்க. நீங்கள் அவளை கேட்டு பாரு. நான் இப்போ சொல்லலை, ஆரம்ப நாட்கள் அவங்களே சொல்லியிருக்கிறாங்க, பா சில பிரச்சனை உன் மூலியமாக வர்றதுனால தான் நான் தேவனை அதிகமாக தேடுறேன். சில வருஷங்களுக்கு முன்னாடி 2 மணிக்கு சத்தம் கேட்கும், சத்தம் ஜெப சத்தம் கேட்கும். கண்ணை விடிச்சா பாஸ்டர் அம்மா ஜெபம் பண்ணிப்பாங்க. அப்படி தொடர்ந்து 2 மணிக்கு, 3 மணிக்கு, 1 மணிக்கு ஒரே ஜெப சத்தம் வீட்டுக்குள்ள. என்னடா அது, இவங்களுக்கு என்ன ஆச்சு அப்படின்னா எழுப்புதல் நடக்குது உள்ளோ. ஏன்னா என்னால் ஒரு கோணல் அவங்க வாழ்க்கையில் எரிஞ்சு எரிஞ்சு விடுறாரு, சத்தம் போடுறாரு, எப்போ பார்த்தாலும் திட்டுறாரு, என்கிட்ட வந்தாவே எலி புரியா இருக்கிறாரு, கோபமாக இருக்கிறாரு. அங்கெல்லாம் நல்லா சில ஆட்கள் அப்படி இருக்கிறாங்க. வெளியெல்லாம் எப்படி இருப்பாங்க? நல்லா பேசுவாங்க, அப்படியே சிரிச்சு சிரிச்சு பேசுவாங்க. பேச வேண்டிய இடம் மனைவி. அங்கே வந்தோடனே என்ன பண்ணுவாங்க? இப்படி புர்ருன்னு பார்த்துக்கிறீங்களா? ஆமாம், இது நடக்கிறது தான். இப்போ இவங்களுக்கு ஜெபம் பற்றி எரியுது, அக்கினி ஜெப ஆவி பற்றி எரியுது, பற்றி எரியுது. நான் கேட்டேன் ஒரு நாள், இப்போ கேட்டேன், என்னம்மா 2 மணிக்கு ஜெபம், 1 மணிக்கு ஜெபம், இப்போ அந்த ஜெபம்லாம் இல்லையே, நீங்கள் தான் சரியாயிட்டீங்களே, கோணல்லாம் போயிடுச்சு, இப்போ தான் செவியாயிட்டீங்களே, உரு உருலாம் இப்போ வர்றது இல்லையே. ஐயையோ, பார்த்தீங்களா? உரு உருன்னு வந்த மணி என்ன ஆயிடுது இப்போ? 1 மணிக்கு ஜெபம், 2 மணிக்கு ஜெபம், அடிக்கடி பாஸ்டிங், அடிக்கடி பாஸ்டிங். சாப்பிட்டியா? இல்லை இல்லை பாஸ்டிங். நம்ம நேற்று தான் பாஸ்டிங். அது நேற்று பாஸ்டிங், இன்னைக்கும் பாஸ்டிங். ஏன், எதுக்கு பாஸ்டிங்கு? முன்னாடி என்ன விழுந்துடுச்சு, என்ன வந்துடுச்சு? கோணல். இப்படிதான் இந்த ஜனங்க வேற வழியே இல்லை. ஆண்டவர் அவருடைய ஜனங்களை உண்மையாவேங்க கோணலை முன்னே வைத்து அவர்களுக்கு ஒரு வேதனையை அனுமதித்து இப்படிலாம் கொண்டு வர்றதுக்கு அவர் விருப்பமே இல்லை. ஆனால் வேற வழி இல்லை, வேற வழி இல்லை. எப்படியாவது என் ஜனம் என்னை தேடணும், அதுதான் அவருடைய நோக்கம். அழிக்கணும் இல்லை, நல்லா புரிந்து கொள்ளுங்க. அவருடைய ஜனத்தை ஆண்டவர் அழிக்கணும் கிடையாது.
சாகடிக்கணும் இல்லை, என் ஜனம் எப்படியாவது. நீங்கள் எரேமியா 8ஆம் அதிகாரமா 5ஆம் வசனத்தில்
ஆனாலும் எருசலேமியராகிய இந்த ஜனம் என்றைக்கும் வழி தப்பி போகிறதென்ன? கபடத்தை உறுதியாய் பிடித்திருக்கிறார்கள், திரும்ப மாட்டோம் என்கிறார்கள்.
இந்த வசனம் தான். அப்போ என்ன சொல்கிறாங்க? இந்த ஜனம் எந்த காலத்திலும் என்ன பண்ண மாட்டுது, என் பக்கம் திரும்ப மாட்டுது.
திரும்ப மாட்டோம்.
இவங்க கபடம், என்னது வேடதாரின்றாங்களே, வேஷம், அதான் கபடம்.
கபடத்தை உறுதியாய்
வேஷம் போடுறாங்க, உதட்டில் என்னை துதிக்கிறாங்க, உள்ளத்தில் அவங்க உலகத்தில் வாழ்கிறாங்க. இஸ்ரவேல் ஜனம் வெளியே வந்துட்டாங்க, எகிப்து விட்டு வெளியே வந்துட்டாங்க. ஆனால் மனம் எகிப்து விட்டு வரலை. இதுதான் கபடம். இந்த எரேமியா புத்தகத்தில் 6 வாசிங்க.
கபடத்தின் நடுவிலே குடியிருக்கிறாய்.
கபடத்தின் நடுவில் என் ஜனங்க வேஷம் போடுறாங்க, வெளியே ஒன்று உள் ஒன்றுன்னு வாழுறாங்க. வெளியே வந்து எனக்கு நேராக இருக்கிறாங்க, ஸ்தோத்திரம் பண்ணுறது, துதிக்கிறது, பாட்டு பாடுறது, எரிந்து கொண்டே இருப்பேன் எல்லாம் சேர்ந்து பாடுறது, இதெல்லாம் நல்லா பாடுறாங்க. ஆனால் அவங்க மனசு என்ன பண்ண மாட்டுது, எரியறதுக்கு ஒப்பு கொடுக்கவே மாட்டுது. ஆனால் வாயில் என்ன சொல்கிறாங்க, எரிந்து கொண்டே இருப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் வாழ்க்கை மனசில் வேற மாதிரியா இருக்குது. அதனால் வா தொடர்ந்து
கபடத்தின் நிமித்தம் அவர்கள் என்னை அறிய மாட்டோம் என்கிறார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
சொல்லுகிறார்.
இதோ நான் அவர்களை உருக்கி அவர்களை புடமிடுவேன் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார்.
ஆகையால் உருக்கி புடமிடுவேன் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்கிறார்.
என் ஜனமாகிய குமாரத்தியை
இங்க வந்துடுச்சு பாருங்க. என் ஜனமாகிய குமாரத்தியை
வேறெந்த பிரகாரமாக நடத்துவேன்?
வேற எப்படிப்பா நடத்த முடியும்? நடத்துவேன், நானும் சொல்லி சொல்லி பார்க்குறேன். ஆனால் என்ன பண்ணுது என் குமாரத்தி, சபை என்கிற குமாரத்தி கேட்கவே மாட்டுது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஊழியக்காரன் அனுப்பி பார்க்குறேன், தீர்க்கதரிசி அனுப்பி பார்க்குறேன், பிரசங்கம் கேட்குறாங்க, போதனை கேட்குறாங்க, டெய்லி டிவோஷனில் வார்த்தை போகுது. ஆனாலும் என் ஜனங்க வந்து மனம் திரும்பலை, வேற வழி இல்லை, வேதனையாக தான் இருக்குது. அவர்களை உருக்கி, இப்போ உருக்கிறதுக்கு முன்னாடி அந்த பொருள் எங்கே போடுவாங்க? அக்கினி. அக்கினி. சில நேரங்களில் நம்ம வந்து கீழ்ப்படியாமவே இருக்கிறோம், நம்ம செவி சாய்க்கிறதே இல்லை. தேவன் கொடுக்குற ஆலோசனை அல்லது தேவன் உங்களுக்கு உணர்த்துகிற காரியத்தை தட்டி தட்டி கழிக்கிறோம். வேற வழி இல்லாமல் ஆண்டவர் என்ன பண்ணுவார்னா, அக்கினியை போன்ற சில சோதனை காலத்தில் நம்மை அனுமதிப்பார். வேற வழியே இல்லை. அவருக்கு thank you. உன் ஆத்துமா முக்கியம், உன் சரீரத்தை விட ஆத்துமா முக்கியம். அதனால்தான் மார்க் 9ஆம் அதிகாரத்தில் சொல்லுவார், நேசிக்கிற ஆண்டவர் தான் சொல்லுவார். சிலர் சொல்லுவாங்க ஆண்டவர் நேசிக்கிறவர் அன்புக்குரு, அதே ஆண்டவர் தான் சொல்கிறாரு, உன் வலது கை தவறு செய்தா அதை என்ன பண்ணு, வெட்டி போடு.
உன் கண் தவறு செய்தா அதை பிடுங்கி போடு. சொல்றது யாரு? நான் சொல்லலை. மார்க் 9ஆம் அதிகாரம் நீங்கள் 42லேருந்து 50 வரை வாசித்து பாருங்க. நான் சொல்லலை, நம்மை நேசிக்கிறவர் தான் சொல்றார். ஏன்னா பாவத்தை குறித்து குற்றங்கள் பாவங்கள் மீறுதல்லாம் அட்ஜஸ்ட் பண்ண மாட்டார் நம்ம ஆண்டவர். வெட்டு ஒன்று தான், இதுதான், நீ அட்ஜஸ்ட்லாம் கிடையாது. பாவத்திட்டு வரையா நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். என் சத்தத்துக்கு கீழ்ப்படிஞ்சு உன்னை ஒப்பு கொடுக்குறியா, உன் கோணலை என்ன பண்ணுவேன், நான் செவையாக்குவேன். இதுதான். நீ பாவத்தோடு இருந்து ஆண்டவரே என் கோணலை மாற்றுங்க, என் பிரச்சனையை மாற்றுங்க, என் போராட்டம் மாற்றுங்க, ஆண்டவர்கிட்ட வேலைக்கு ஆகாது. அங்கே போயிட்டு வேஷம் போடுற கண்ணீர்லாம் விட்டால் வேலைக்கு ஆகாது. ஆண்டவர் உள்ளதை பார்ப்பார். எப்படி இவங்க எப்படி தேடுறா, இந்த சகோதரி எப்படி தேடுறா, இவன் எப்படி தேடுறான், சுகம் வேணும்னு கேட்குறான், எனக்கு ஆரோக்கியம் வேணும்னு கேட்குறான், நான் நல்லா பேசணும்னு எதிர்பார்க்குறான். ஆனால் இவன் உள்ள எப்படி இருக்கு? கபடா இருக்கா? கபடுனா வேஷம், வேஷம் போடுறானா? இவன் உள்ள எப்படி இருக்கு? ஆமாங்க, தேவன் இருதயத்தை ஆராய்ந்து பார்ப்பார். இவன் உள்ள எப்படி இருக்கு? வெளியே நல்லா இருக்கிறாங்க, வெளியே நல்லா இருக்கிறாங்க. வெளியே இருக்கிற விசுவாசிகளாம் அவங்கள பரிசுத்தவான்னு சொல்றாங்க. ஐயோ இந்த பாஸ்டரா நல்ல பாஸ்டர் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அவர் நல்ல பாஸ்டரா நல்லா இல்லாத பாஸ்டரான்னு எஜமானுக்கு தான் தெரியும். அவர் தான் இருதயத்தை ஆராய்கிறவர். இவன் வேஷம் போடுறானா, உலகத்துக்கு ஒத்த வேஷம் போடுறானா, ஜனங்களுக்கு முன்னே தன் பக்தியின் வேஷத்தை காட்டுறானா, ஜனங்களுக்கு முன்னே ஒரு பிம்பத்தை கட்டுறானா, அல்லது முழு இருதயத்தோடு என்னை தேடுகிறானா?